தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 november மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத மிகப்பெரிய அளவிலான நல்லவை நடக்கின்றது. இதை எந்த கிரகத்தாலும் எவராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளது என்று ஆராய்ந்து பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கிறார். இந்த வாரத்தில் எதிர்பாராத நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிகழ்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிரந்தரமான வருமானங்களை பெறக்கூடிய விதத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் அல்லது நிரந்தரமான வியாபாரம் தொழில் ரீதியான சந்தர்ப்பங்களை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் உண்டு என்பதை ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி மற்றும் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருந்து கொண்டிருந்த சுக்கிர பகவான் மிகவும் பலமாக ஜென்மராசிக்குள் நுழைகிறார். சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலன் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான கிரகநிலைகளுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக பலமான முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த வாரம் என்பது மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே பல்வேறு விதங்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சிரமங்கள் சங்கடங்கள் நிறைந்த காரியங்களை கூட எளிதில் வெற்றிகரமாக முடிப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் இழுபறியிலிருந்து கொண்டிருந்த முடிக்கவே முடியாது சாதகமாக அமையாது என்று நினைத்த விஷயங்கள் கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுப்பதை தவிர்த்தல் நல்லது. சற்று நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் இருந்தால் மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்களை கிரகநிலைகள் உறுதி செய்து கொடுக்கின்றன. குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்ரஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் கைகூடும். வீடு மாறுதல், இடம் மாறுதல், உத்தியோகம் மாறுதல் போன்றவைகள் ஏற்பட்டாலும் கூட அவை பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை உறுதி செய்யக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்கள் இந்த வாரத்தில் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது.
தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரநிலையில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலிருந்து கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொந்தரவுகள், தொல்லைகள், மறைமுகமான சூழ்ச்சிகள் போன்ற அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களை சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் இந்த நேரத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் கடன் ரீதியான தொந்தரவுகள், உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், தொல்லைகள் என அனைத்தும் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் நேர்மறையான சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். யாரை நம்பி எந்த பணியில் இறங்கினால் எப்படி வெற்றிகள் கிடைக்குமென்பதை நுணுக்கமாக அறிவுத்திறனோடு அறிந்து செயல்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் விலகி நல்லபல மாறுதல்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் மிக அருமையாக இந்த வாரத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்களை வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான குருபகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சனி ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வியாபாரத்துறை, தொழில்துறை போன்றவற்றில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஏதோ ஒன்று நல்லதாக நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக சனி பகவானின் அமைப்பு காரணமாக நிரந்தர வருமானங்களுக்கான வாய்ப்புகளை தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம் ரீதியாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உச்சநிலைக்கு செல்ல முடியும். இந்த வாரத்தில் உங்களுடைய திறமைக்கு மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரம் கிடைக்குமென்பது மட்டுமில்லாமல் அவை பதவி உயர்வாகவும் ஊதிய உயர்வாகவும் மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே பல்வேறு விதங்களில் இருந்து வந்த விரய செலவுகள், தேவையற்ற பிரச்சனைகள், குழப்பங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் என அனைத்திலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை சனிபகவான் தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு எட்டாமிடத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலிருக்கிறார். மங்களகாரகன் பூமிகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையிலிருப்பதால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும்போது அதில் சில வில்லங்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
எனவே ஆவணங்களை நன்கு சரிபார்த்து வாங்க வேண்டிய ஒரு காலகட்டம் என்பதை நன்கு உணர்ந்து செயல்படுதல் சிறப்பு. என்பது மட்டுமல்லாமல் வாங்கிய சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவதை தள்ளிப்போடுதல் நல்லது. இவ்வாறான விஷயங்களில் நீங்கள் முதலீடு செய்வதால் இழப்புகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகிறது. எனவே சிறிது காலம் கழித்து இவ்வாறான செயல்களை செய்யும்போது மிகப்பெரிய அளவிலான நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு என்பதை செவ்வாய் பகவான் துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்குள் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் ரீதியாக நம்பிக்கை பிறக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்களும் திட்டங்களும் செயல்பாடுகளும் அமைவதால் கேது மற்றும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள், கற்பனைகள், அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். எந்த ஒரு விஷயத்தையும் காரியதடைகளில்லாமல் மிகச்சிறப்பாக வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள், சிக்கல்கள், சிரமங்கள், உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், தொல்லைகள் போன்ற அனைத்துமே கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். இந்த வார காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் ஒருவகையில் யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள், சிரமங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மாத்தூர்காரகன், உடல்காரகன், மனோகாரகன் என்று திகழக்கூடிய சந்திர பகவானும் சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் பிரம்மாண்டமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது. கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்கள் உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதோடு மட்டுமில்லாமல் வெளிநாட்டிற்கு சென்று உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதால் பல புதிய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் தாய் தாய் வழிவந்த உறவுமுறைகளுக்கு இடையே சில மனவருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே தாய்வழி உறவுமுறைகளை கையாளும்போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. மைத்துனர் மாமன் வழியில் தேவையற்ற கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. அவற்றால் பெரிய அளவிலான கருத்து வேறுபாடுகளும் மனகஷ்டங்களும் ஏற்படலாம். பிள்ளை தாயாக இருந்தாலும் கூட வயிறுவாய் வேறு வேறு என்று கருதக்கூடிய விதத்தில் பண விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. ஏனெனில் ராகு ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் பொருளாதார ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
அங்கு வக்ரநிலையிலிருக்கிறார். எனவே கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் இந்த வாரத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உணர்ச்சிவசப்படுதலை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான முக்கியமான முடிவுகளை மிகச்சிறப்பாக எடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அரசியல் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகள் உங்களை இந்த தருணத்தில் தேடிவரும். எந்தவிதமான பணியாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த வார காலகட்டத்தை தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக மிகப்பெரிய அளவிலான நற்செய்திகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை.